இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதாங்க வீட்டிலையே காய்ச்சின பசுமாட்டு நெய்யுங்க. இது நமக்கு எக்கனாமிக்காக இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வீட்டிலே காய்ச்சிக்கிறது தாங்க நல்லது. ஏன்னா நம்ம பாலாக வாங்கிடுவோம், பாலையும் யூஸ் பண்ணுவோம், தயிர் ஊற்றி தயிராக யூஸ் பண்ணலாம், அதை கடைஞ்சானா நெய்யாக யூஸ் பண்ணிடலாம். அதில் வர பதத்தை எடுத்து பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு வீட்டிலையே அதை யூஸ் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பிறகு நெய்யும் செஞ்சுக்கலாம். இது வந்து டெய்லி ஒரு லிட்ரு பால் வாங்கினா அவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் பதம். பாலை வாங்கி காய்ச்சி அதை வந்து நல்லா ஆற வச்சு அதில் நம்ம எப்போதும் போல் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் இந்த நெய் செய்கிறோம். அதனால் நம்ம உர ஊற்றி அதை தயிராக ஆக்கிக்கணுங்க. தயிராக ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கணும். அது ஜில் தண்ணி ஊற்றியும் அடித்தா கொஞ்சம் பதம் சீக்கிரமாகவே அதில் எலும்பி வரும். அந்த மாதிரி பதத்தை சேர்த்து வச்சு ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிட்டோம்னா இந்த அளவுக்கு நமக்கு நிறைய பதம் கிடைக்கும். பாலை நம்ம காய்ச்சி தயிர் ஊற்றுற அளவுக்கு நமக்கு பதம் கிடைக்குங்க. இப்போ அரை லிட்ரு பால்னால் நமக்கு இவ்வளோ கூட கிடைக்காது. ஒரு லிட்ரு ரெண்டு லிட்டருன்னு வாங்கும்போது இப்போ நிறைய பதம் கிடைக்கும். இந்த மாதிரி வீட்டிலையே பதத்தை சேர்த்து வச்சுட்டு ஒரு நாளைக்கு நம்ம இதை எடுத்து நெய் காய்ச்சலாம். அப்போ கை நெய் காய்ச்சும் போது இப்போ ஸ்வீட்டு செய்கிறதுக்கு நீங்கள் நெய் காய்ச்சணும்னா நீங்கள் எதுவுமே போட வேணாம். இதை அப்படியே வச்சு சட்டியில் வச்சு நல்லா காய வச்சு நெய் பதம் வர்ற வரைக்கும் முருகலாக ஆகி அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு கருவேப்பிலையோட ஒரே ரெண்டு இலையை மட்டும் போட்டு முறிஞ்சிச்சுன்னா அதுதான் நெய்யான பதம். அப்படி இல்லை குழந்தைங்களுக்கு வீட்டில் சாப்பிடணும், அயன் கண்டென்ட் ரொம்ப தேவைப்படுது அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி முருங்கை இலையை எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒவ்வொரு இலையாக பிக்காமல் மொத்தம் கொத்து கொத்தாகவே நீங்கள் உருகி வச்சுக்கிட்டு அதோடு நம்ம வந்து சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிட்டு ஒரு ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு. அந்த உப்பு டேஸ்ட்டு தான் அந்த நெய் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெறும் சாதத்தில் கூட குழந்தைங்களுக்கு நம்ம போட்டு ஊட்ட ஊட்டி விடலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இப்போ வந்து நம்ம நெய் காஞ்சிச்சான்னு பார்க்க போகிறோம். பதம் வந்து நம்ம காய்ச்சிருக்கோம். பதத்தை வந்து ஒரு காய்ச்சும் போது கொஞ்சம் ஹைலே வச்சுக்கலாங்க. ஹையில் வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு வந்து பக்கத்துலேயே நிற்கிறனால வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ இந்த முறை த வர ஸ்டேஜ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. பதம் கரைஞ்சி முறை வருது. முறையை நம்ம நல்லா கரண்டியால் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது கொஞ்சம் நேரத்தில் வந்து மாறி மஞ்சள் கலரில் வரும். அப்போ வந்து நம்ம மஞ்சள் கலரில் வந்து கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் தான் இந்த கீரையை வந்து இது பண்ணணும். இந்த கீரை வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் வச்சுக்கலாம். அப்போ தான் கரண்டிலே நம்ம எடுத்துடலாம். இப்போ முறை இப்போ முறை முடிஞ்சு அடுத்த ஸ்டேஜ் வந்து மஞ்சளாக வரும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த மாதிரி ஸ்டேஜ் தான் மஞ்சளாக வரும். அதாவது கொஞ்சம் கூட ஒயிட்டான முறையே இருக்காமல் ஃபுல்லாக அந்த சட்டி ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் கலரில் இருக்கிற பதம் தான் நம்ம கடைசி ஸ்டேஜுக்கு முந்தின ஸ்டேஜு. அதாவது இந்த நேரத்தில் தான் இப்போ நம்ம சேர்த்து வச்சுருக்க அந்த மூணு இன்க்ரீடியன்ஸு, அதாவது க முருங்கை இலை, உப்பு, சீரகம், அதை வந்து நம்ம இப்போ இதில் போட போகிறோம். இதுதான் க நெய்யை வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி செய்கிற ஸ்டேஜு. இப்போ நம்ம எடுத்து அந்த முருங்கை இலையை இந்த பதம் காய்ச்சின இதில் போடுறோம். போட்டு அந்த போட்ட கொஞ்ச நேரத்துலையே அந்த இலை வந்து முருக ஆரம்பிச்சிடும். அதாவது ரொம்ப ஃப்ரை ஆன மாதிரி சலசலன்னு சத்தம் கேட்கும். அந்த ஸ்டேஜ் தான் நம்ம வந்து இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப நீங்கள் அடுப்பை கடைசி வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா இலை கருகு கருகிடும். அதனால நீங்கள் போட்டு கொஞ்சம் மொறு மொறுன்னு வெடிக்கிற சத்தம், கடுகு போட்டால் வெடிக்கும்ல, அந்த மாதிரி சத்தம் வரப்பயே நம்ம அதை வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அந்த மேலாப்பில் இருக்கிற அந்த முருங்கை இலையை நம்ம அள்ளி வச்சுட்டோன்னா குழந்தைங்களுக்கு சாதத்தில் போட்டு பச்சை ஒரு ஆறு மாதம் குழந்தைகளுக்கு கூட அதை கொடுக்கலாம். நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இது அயன் கண்டென்ட் அதிகமாக இருந்தது, குழந்தைங்களும் விரும்பி இதை சாப்பிடுவாங்க. முருங்கை இலையும் ஜீரகமும் சேர்த்துருக்கறனால நம்ம வந்து செரிமானத்துக்கும் நல்லது. அயன் க கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, அது இரும்புச்சத்து கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிற பிள்ளைங்களுக்கு இதை தனியாக வறுத்ததையும் இப்போ செஞ்சு கொடுக்கலாம். இந்த நெய்யும் வந்து நல்லா இரும்பு சத்து கூடிய ஒரு நெய்யாக, சுவையான நெய்யாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.